ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sekar Janu lifestyle channel. Sunday அதுவுமா காலையில் எங்கள் அக்கா வேறு, அக்கா பொண்ணு வேறு வந்திருந்தாளா, சரி அவளுக்கு என்ன வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும்போது எனக்கு சரி இட்லி வச்சு நம்ம ஒரு மட்டன் கிரேவி சூப்பராக செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டன் வாங்கிட்டு வந்தாச்சு, ஒரு கிலோ மட்டன். அப்புறம் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி வெங்காயத்தை போட்டு வதக்கி கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு வதக்கி, அதாவது பல்லாரி யூஸ் பண்ணேன் பார்த்துக்கோங்க. ஏன்னா சின்ன வெங்காயம் வந்து சாப்பாடுன்னா சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணலாம், இது வந்து இட்லிக்கு தானே, அதனால் பல்லாரி போட்டு அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிட்டு அப்புறம் தக்காளி போட்டு வதக்கினேன். வதக்கி முடித்ததும் குக்கரில் வந்து மசாலா, மஞ்சள், உப்பு போட்டு நல்லா வேக வச்சுருந்தேன் பார்த்துக்கோங்க. ஒரு எட்டு விசில் விட்டுருந்தேன். தக்காளி வதங்கின உடனே அந்த விசில் எடுத்துட்டு அப்படியே உள்ளே ஊற்றியாச்சு பார்த்துக்கோங்க. மசாலா அந்த கிரேவியோட சும்மா சூப்பராக வந்துருந்துச்சு. அப்படியே உள்ளே கொட்டி நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தேங்காய், நான் கொஞ்சம் கசகசா இதெல்லாம் நல்லா குள்ளு குள்ளுன்னு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருந்தேன் பார்த்துடுங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இந்த மட்டன் நல்லா கொதித்த உடனே அந்த பேஸ்ட்டை வந்து அப்படியே ஊற்றியாச்சு உள்ளே. அதுக்கப்புறம் வந்து இதுக்கு என்ன மசாலா போட்டேன்னா ஆச்சி ம மட்டன் மசாலா அது போட்டேன்னா, அதுக்கப்புறமா கொஞ்சமாக நவீன் சிக்கன் மசாலா கொஞ்சமாக போட்டேன். செம்ம வாசம், சும்மா சூப்பராக இருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. அதையும் போட்டு நல்லா கொதிக்க கொதிக்க சும்மா சூப்பராக இருந்து அப்படியே ஒரு கரைக்கு இட்லியையும் வேக வச்சுட்டேன். அதுவும் ஒரு கரைக்கு இட்லி வந்துக்கிட்டு வேறு இருந்துச்சா, இங்கே அப்படியே ஆச்சி மசாலாவையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கசகசாவை வந்து ஒரு சின்ன பேக்கெட்டில் ஒரு அஞ்சு ரூபா அளவு போட்டேன் பார்த்துடுங்க. அதுவும் ஒரு அரை மூடி தேங்காய் நல்லா குள்ளு குள்ளுன்னு அரைச்சி வச்சு அப்படியே உள்ளே ஊற்றுனா அப்படி கிண்டும் போது சும்மா சூப்பராக இருந்துச்சு. அப்படி தேங்காய் பாலோட குளு குளுன்னு நல்லா இருந்துச்சு பார்த்துடுங்க. நல்லா கிண்டி நல்லா கொதிக்க விட்டுட்டு கரெக்டாக உப்பும் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் என்னென்னா நம்ம தயிர் வாங்க மறந்தாச்சு. வந்தாலும் என்ன பண்ணேன், வீட்டில் ஒரு லெமன் இருந்துச்சா, அப்படியே அந்த லெமனை ரெண்டாக கட் பண்ணி அப்படியே புழிஞ்சு விட்டுட்டேன்னா அதுக்கப்புறம் அந்த லெமன் ஃப்ளேவரோட ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு பார்த்துடுங்க. அது நல்லா கொதிக்க விட்டுட்டேன். லெமனை ஊற்றின உடனே அந்த புளிப்பு எல்லாமே கிரேவியில் நல்லா அப்படி சூப்பராக அட்டாச் ஆகிருச்சு. அப்போ வந்து டேஸ்ட்டு செம்ம தூக்கலாக இருந்து, லைட்டாக உப்பு கம்மியாக இருந்து உப்பு போட்டோடனே செம்ம தூக்கலாகிட்டு பார்த்துடுங்க. அப்படியே நல்லா கிரேவி கொதிக்க கொதிக்க அப்படியே ஒரு மணம், வீடே அவ்வளோ மணமாக இருந்துச்சு.
அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, கொஞ்சோண்டு மல்லி இலை இருந்துச்சா, மல்லி இலையை அப்படியே சூப்பராக அப்படியே அழகாக தூவி விட்டாச்சு. தூவி விட்டுட்டு அப்படியே நல்லா கொஞ்சம் இட்லிக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிரேவியாக வர்ற வரைக்கும் அப்படியே வெயிட் பண்ணேன்னா, அதுக்கப்புறம் அப்படியே இறக்கியாச்சு பார்த்துக்கங்க. அப்படி ஒரு செம்ம அழகு, பார்க்கவே அழகாக இருந்துச்சு. அப்படியே ஒரு மூணு இட்லியும் வச்சு அந்த கிரேவியும் வச்சு, என் பையன் அம்மா எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தானா, சரின்னு சொல்லிட்டு அவனுக்கு அந்த கிரேவியை ஊற்றி கொடுத்தாச்சு பார்த்துடுங்க. சூப்பரான டேஸ்ட்டு. சண்டே சமையல் இப்படி தான் செம்மையாக இருந்துச்சு. எல்லோரும் ஒரு பிடி மொத்தமாக உட்காந்து எல்லோரும் ஒரு பிடி பிடிச்சாச்சு காலையிலே. பாய். இந்த மட்டன் கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இந்த வீடியோ பேசி போட்டிருக்கேன். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். ஓகே.